Jai RCM, good RCM. இன்றைக்கி சந்திரா வெல்னஸ் மார்ட்டில் வந்து இன்றைக்கி RCM stall போட்டிருக்காங்க. உண்மையிலே ஆவடி மிஸ்ஸஸ் சுகுமார் ஸ்டார் பார்ட்டி நான் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மெயின் ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி தான் கவிதா மேடத்துக்கு வந்து பிஏ நல்ல அருமையான ஒரு ஆள், ஒரு ஸ்டாஃபு சூப்பராக எல்லாருக்கும் ஒழுங்காக பண்ண ஒரு காலை வணக்கம் சொல்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ மகிழ்ச்சியாக பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு ஆர்சிஎம்மில் வந்து நல்ல ஒரு லெவலில் வர்றது. இவங்க தான் கவிதா ராம்குமார் மேடம், ஸ்ரீ சந்திரா வெல்னஸ் மார்ட்டினுடைய ஓனரு. இன்றைக்கி நியூட்ரி சார்ஜ்லேருந்து காமாவத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணாங்க. மேடம், உங்களோட அருள் நீ தான் ஷோரூம் போட்டிருக்கீங்க, ஸ்டால் போட்டிருக்கீங்க ஆர்சிஎம்மில். உங்களுடைய கருத்தை கொஞ்சம் அன்பாக பதிவு சொன்னீங்களா நல்லா இருக்கும். சிம்பிளாக சொல்லுங்கள், அழகாக சொல்லுங்கள்.
நல்ல பொருட்களை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பயணத்தில் தான் நாங்கள் வந்து இந்த ஸ்டாலை இன்னைக்கு போட்டிருக்கோம். எல்லாருடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு இருக்குது. ஒரு மீச சார் வந்திருக்காங்க, நிறைய லீடர்ஸ் வந்திருக்காங்க. Thank you.
கண்டிப்பாக ஓகே, ரொம்ப நன்றி. சார், உங்கள் பேர்?
வெங்கடாச்சலம்.
வெங்கடாச்சலம். சொல்லுங்கள், பொருளை பற்றி ரெண்டு மூணு லைன் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எதை பற்றி சொல்ல வரீங்களா?
இந்த ஆர்சிஎம்மில் உபயோகிக்கிற பொருள் எல்லாமே நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன்.
ம் ம்
ரொம்ப நல்லா இருக்குது. கெமிக்கல்ஸ் இல்லாமல் இயற்கையாக இருக்குது.
ஓகே, ரொம்ப நன்றி. மேடம் மேடம் நாங்கள் லைவில் வந்திருக்கோம், பேட்டி கொடுங்க. இந்த பொருளை பற்றி, RCM பொருளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எந்த பொருளை பற்றி பேசணும் சார்?
இல்லை, எல்லாம் பற்றி எது RCM பொருள் எப்படி இருக்குது? நீங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட்டர் தானே, எது அனுபவிச்சது சொல்லுங்கள்.
ஆமாம்,
அது கோதுமாவாக இருந்தாலும் சரி, ரெண்டு
ஆர்சிஎம்ல நான் அனுபவிச்சு பார்த்ததுல கோதுமை எல்லா ஐட்டம்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் நம்ம டெய்லி இது ரெகுலராக யூஸ் பண்ணுறது கோதுமை மாவு. அதில் நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
எல்லா
நீங்கள் அதை கூட அந்த நரிஷ்மெண்ட்டோட மாய்ஸ்சரைசரோட ரொம்ப நாள் லாங் லாஸ்டிங் அப்படியே இருக்கும்.
டோட்டல் ப்ராடக்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி. உங்கள் பேர் மேடம்?
ஜானவி.
ஜானகி. ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you madam. Madam, உங்கள் பேர்?
Sir Renuka Devi sir.
Renuka, ஏதோ ஒரு கருத்து கொஞ்சம் சொல்லுங்கள், ரெண்டு மூணு கருத்தை.
என்னோட இது வந்து காமா ஒரைசர் யூஸ் பண்ணேன்.
ஆ ஆ
2 மந்த்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லா இருக்குது. எனக்கு நல்லா காலில் வந்து நைட் தூங்கும் போது நரம்பு தளர்ச்சி வரும்.
ம் ம் ம்
அதுக்காக அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க அந்த டேப்லெட்டு.
ம்
2 மந்த்ஸ், இப்போ 3 மந்த்ஸ்க்கும் வாங்கியிருக்கேன். எனக்கு நல்லா இருக்குது.
ம்
அந்த பிரச்சனை இப்போ முன்னையிலேருந்து இப்போ கால் வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அந்த நரம்பு பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
Super madam, thank you madam, thank you madam.
Thank you sir.
ம் ம் ம்
ஓகே ஓகே. நான் உங்களுக்கு
இது எல்லாமே நம்மளுடைய RCM showroom எல்லாம் பாருங்கள்.
courier கீழே சார், கீழே இல்லை பாக்ஸு.
இவர் பேர் சாரு ராஜு சாரு, ஆள் ட்ரைனர். தலைவரை ரெண்டு லைன் பேட்டி கொடு.
ஆ.
ரெண்டு லைன்,
JRCM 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 good RCM.
ரெண்டு லைன் பேட்டி கொடுங்க. ஏதாவது ஒரு டியூட்டி சார்ஜ் பற்றி ஏதாவது ஒன்று.
நியூட்ரிசார்ஜ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இன்னைக்கு வெளியே இருந்து நல்லா கலப்படமான கெமிக்கலான பொருட்கள் உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுல இருந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு வேணும் அப்படின்னா சப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப அவசியம். அதுல நம்ம RCM உடைய நியூட்ரிசார்ஜ் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து நேச்சுரலா பண்றாங்க. அதை எடுத்துக்கிறதுனால நிறைய வியாதியில இருந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து காப்பாத்திக்கலாம். Good RCM, JRCM.
Thank you Raju. So என்னுடைய குருநாதர் புனுகுணசேகர் 2 நிமிஷம்.
JRCM, நான் ஒரு பேசிக்கலாக ஒரு விவசாயி, திருவாலங்காடு. ஸோ மண்ணினுடைய தன்மை வந்து இன்றைக்கி மாறிட்டே வருது. அதுக்கான நம்முடைய RCMல வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து மண்ணை மாற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இன்றைக்கி இந்த மண்ணை மாற்றினோம்னா இன்னும் ஒரு 10 வருஷத்தில் மண் தரமாக மாறும். JRCM, Jai Kisan, Jai Kisan.
Okay, இப்போ ஞானகுமார் சார் சேர்ந்து ஒரு 15 நாள் 20 நாள் ஆகுது. உங்களுடைய அன்பான கருத்தை 2 நிமிஷம் பண்ணுங்க.
பொன் குணசேகர். பொன் குணசேகர்.
ம்,
முக்கியமாக எண்ணெயும் கோதுமை மாவும் யூஸ் பண்ணேன். வீட்டுக்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் தெரிஞ்சுது.
நெல் தான் சார், நெல் பயிர் தான்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நல்லா அந்த சளி பிரச்சனை, அதுக்கப்புறம்
எத்தனை ஏக்கர் சார்?
என்னோடது ஒரு 4 ஏக்கரா இருக்குது.
அந்த மற்ற உடல்
சரௌண்டிங் வந்து
எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வந்து சாரு பேசுகிறத வச்சு இன்ட்ரெஸ்ட் வந்தது.
நம்ம சரௌண்டிங்கில் ஒரு 50 ஏக்கரா இருக்கும்.
நெல்லுன்னா என்ன ரைஸ் பண்ணுறீங்க சார்?
இது சார்
என்ன ரைஸ் பண்ணுறீங்க?
சுகுமார் சார் தான் நிறைய அறிமுகப்படுத்தினார், நிறைய வந்து ப்ராடக்ட் பற்றி தான் சொன்னார்.
நெல்லா? நெல் நம்பர் தான் அது.
எல்லாரும் GRCM good
10க்கு 10 அந்த ஆடு துறை
குடாசியம். நம்மளுடைய தம்பி ரொம்ப அருமையான தம்பி, இன்னிசை இளவல் மாதிரி ஒரு அழகாக இருக்கார்.
5000.
உங்களோட கருத்துக்களை ஒரு செகண்டு பதிவு பண்ணுங்க.
ஹரிஹரன் சார். கருப்பு கவுனி வந்து எங்களுக்கு ஏரி பாசனம் சார்.
JRCM good RCM.
ஏரி பாசனம்னா மழை எப்போ
உங்கள் பேர்?
என் பேர் ஹரிஹரன், பிரசன்னா ஹரிஹரன் சொல்லலாம்.
வரும்னு எப்போ சொல்ல முடியாது. மழை பெஞ்சிச்சுன்னா
இல்லை, பம்ப் செட் இல்லையோ?
ஸோ மீச சார் மாதிரியான கிரேட் கைடன்ஸ் வந்து இந்த பிஸ்னஸை கிடைக்கிறதுனால நம்மளால தாராளமாக இந்த பிஸ்னஸை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும்.
இல்லை, இபி சர்வீஸ் எங்கள் ஏரியாவில் கிடையாது. ஏன்னா அது வந்து அப்பா இருக்கும்போது ஒரு 13 ஏக்கரா இருக்கும்.
மற்றவங்கள மாதிரி நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும் அப்படின்ற மாதிரியான பிஸ்னஸ் இது கிடையாது.
அப்பா காலம் மறைஞ்ச பாடு வந்து டிவிஷன் பிரியும்ல, அதனால அது மாதிரி வந்து 50 100 வருஷமா வந்து அப்படி அப்படியே இருந்ததுனால அது ஒரே இடத்துல ஒருத்தருக்கா 4 ஏக்கரான்னு இல்லை, ஒரு 4 ஏக்கரா இருந்தா ஒரு இடத்துல
நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரியான அப்ளைன்ல இருக்கிறவங்க இறங்கி வந்து எந்நேரமா இருந்தாலும், நடுராத்திரியா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வராங்க. அவங்க மாதிரி ஆட்கள் இருக்கும்போது
விட்டு விட்டா இருக்கா?
விட்டு விட்டா இருக்குது.
நம்மளோட பிஸ்னஸ் சூப்பராக போகும்.
ஒருத்தர்
என்ன கேட்டீங்க?
JRCM good RCM.
வந்து ஒரு இடத்துல
அப்ப தண்ணி எப்படி வரும்?
ரொம்ப நன்றி தம்பி.
அந்த ஏரி கால்வா இருக்குதுல்ல, அந்தந்த
சார்ஜர்
எடுத்துக்கலாமா?
கால்வா அதுல பொதுவா எல்லாருக்குமே ஒரு காவா இருக்கும்.
சார்ஜர் கீழே இருக்கு.
அந்த கால்வாயில வந்து
ஓகே, ரொம்ப நன்றி.
எப்பயுமே இருக்குமா? எப்பயுமே வருமா தண்ணி?
இன்றைக்கி சிறப்பாக ஸ்டால் போட்டிருக்காங்க.
மழை ஏரியில வந்துச்சுன்னா ஃபுல்லா தண்ணி சீட்டே தேவையில்ல, அது பாட்டு போய் நடக்கும்.
நல்ல இது. வாங்க, RCM ஷோரூம் இது அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பக்கத்தில் இருக்குது, ராம்நகரில் இருக்குது.
யாருக்கு தேவை
எல்லாம் என்னுடைய டீம் தான்.
வந்துடும் வந்துடும்.
போதும்.
இன்றைக்கி எல்லாமே இளமையாக இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் ஜாலியாக இருக்க
தண்ணி இருக்குதா விடுங்க.
எங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து
காரணம். ஐயா, உங்கள் பேர் 2 கருத்துக்கு சொல்லுங்கள். கொஞ்சம். ஆ
என் பேர் பசுமை மோகன்.
ம்,
RCM product எல்லாம் ரொம்ப வேல்யூபிள் அண்ட் ஒர்த்து ப்ராடக்ட்டு. அது இல்லாமல் நேச்சுரல் ஹெர்பல் அப்படிங்கிறதுக்கு RCM தான் உதாரணம். அதனால இதை யூஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக எல்லா நலனும் பெறலாம், எல்லா வியாதியிலிருந்தும் வெளியே வரலாம். Thank you.
Okay, ரொம்ப நன்றி தலைவரே. இது புதுசாக வந்திருக்காரு, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் மாத்திரம் சொல்லுங்கள்.
என் பேர் சுதீர் பாபு சார்.
ஆ, சூப்பர்.
நான் RCM பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் வந்து ரொம்ப விரும்பி வந்து எல்லாமே சாப்பிட்றேன்.
ம், இப்போ யார் சொல்லி நீங்கள் வந்தீங்க இப்போ ஐயா?
மோகன் சார் சொல்லி வந்தேன் சார்.
கொஞ்சம் ஓகே, அவருக்கு ஒரு thanks சொல்லுங்கள், கை கொடுங்க.
ஓகே, மோகன் சாருக்கு வந்து நன்றி சார், வாழ்த்துக்கள்.
ஆ, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. நீங்கள் தானே அறிமுகப்படுத்துனீங்க. கொடுங்க கொடுங்க. ஆ, அப்படியே வாங்க 3 பேரும்.
மோகன் சாருக்கும் மற்றும் அவர் நண்பருக்கும் நன்றி.
1:30 மணி கிளம்பிடுவோம்.
ஆ, ஓகே, ரொம்ப நன்றி.
1:30 மணி கிளம்பிடுவோம்.
ஆ, என்னுடைய ரவி சார் என்னை வாழ வச்ச தெய்வம், என்னை இந்த RCM அறிமுகப்படுத்தின தெய்வம், குரு தெய்வம்.
குரு தெய்வம்
3 பேரும். நாங்கள் 3 பேரில் என்ன இல்லை. இவர் வந்து அயனாவரம், நான் வந்து அரக்கோணம், இவர் வந்து இவர் வந்து அயனாவரம், ஆவடி, அரக்கோணம், ட்ரிபிள் ஏ 3 பேர் வச்சுருக்கோம்.
ட்ரிபிள் ஏ.
ரவி சார், உங்களோட கருத்து 2 நிமிஷம் பதிவு பண்ணுங்களேன் அழகா.
ஏதோ வந்து RCM பற்றி பேசுங்க. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிருக்கு.
RCM பற்றி சொல்லணும்னா RCM என்றாலே ஆரோக்கியம்.
இன்றைக்கி ஒரு விஷயத்த சொல்லுங்கள். ஆரோக்கியம் பாருங்கள். ஒரு சொல்லு சொன்னாலும் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி ஒரே சொல்லு போட்டு முடிச்சாரு என்னோட அன்பான ஏடிஎம் குருநாதரே. வாங்க குட்டாவில். JRCM good RCM.
JRCM.
Thank you, all the best.
Good RCM. Thank you.